வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பயம். எல்லாருக்குள்ளேயும் எப்போதும் எப்பயாவது இருந்துட்டு போயிட்டு நம்மளை கஷ்டப்படுத்திகிட்டு இருக்க பயம். நம்மளோட பயம் நம்மளை மட்டும் கஷ்டப்படுத்துதா, இல்லை நம்ம சார்ந்தவங்களையுமா? எனக்கு ஒருத்தங்க கால் பண்ணியிருந்தாங்க. என்னோடய பையன் வந்து ஒரு பெரிய கம்பெனி, டாப் த்ரீ கம்பெனிஸில் ஒரு கம்பெனியில் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த பையன் திடீர்னு ஏதோ ஒரு காரணத்தால் இப்போ வேலைக்கு போகிறதில்ல, ரூமை விட்டு வெளில வரதே இல்லை, ரூம்லேயே இருக்கான், பயப்படுறான், பேச மாட்றான் எங்கள்கிட்ட கூட, பயமாக இருக்குது. கல்யாணம் பண்ணுற வயசில் பையனை இப்படி பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணேன் அவங்கள்ட்ட. அவங்கள்ட்ட பேசின விஷயங்களில் சில விஷயங்களை அவங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பயம்ன்றது ஒரு காமனான ஒரு விஷயம். அது பயம்னா என்ன, பயத்தை எப்படி உடைக்கிறது, இதுதான் என்னுடைய டாபிக், ரைட்? பயம் வந்து நிறைய பயத்தை பற்றி பேசுகிறாங்க. உலகத்தின் டாப் டென் பயங்கள் நிறைய இருக்கும்போது நான் சில விஷயங்களை அனலைஸ் பண்ணுறேன். நான் கடந்து வந்த பாதையில் என்ன மாதிரி பயங்கள் ஒரு மனிதனை சிதைச்சிருக்கு, அவனை ஜெயிக்க விடாமல் பண்ணியிருக்கு, அந்த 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 டஃபஸ்ட் ஃபேக்டர்ஸை நான் அனலைஸ் பண்ணுறேன். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேசிக் விஷயங்கள் இருக்குது. வானத்தில் பறக்கிறது பயமாக இருக்கும், இருட்டை பார்த்த பயம், இருட்டு பயம், உயரம் பயம், என்ன சொல்கிறது, தண்ணி பயம், பறக்கிறது பயம். இந்த மாதிரி பயங்கள் இருக்கும்போது நான் ஒரு அஞ்சு பயத்தை ரொம்ப முக்கியமான பயம் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் பயன்றது பயமாகவே இருக்காது நமக்கு, ரைட்டாக? நான் அடிக்கடி சொல்லுவேன், என்னோடய கிளைண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா பயமாக இருக்குது அப்படின்னு யாராவது ஸ்டார்ட் பண்ணாங்க நான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, பயத்துக்கு பயத்தை காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லுவேன். விளையாட்டாக சொன்னாலும் கூட பயத்துக்கு பயத்தை காட்டுறது எப்படி, சிம்பிள் லாஜிக். இப்போ ஒரு அஞ்சு விஷயத்தை நான் எடுக்கிறேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபியர் ஆஃப் கமிட்மெண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான முதல் ஃபியர் என்னென்னா கமிட்மெண்ட். வாழ்க்கையில் ஜெயிக்கணும் பிஸ்னஸ்லேயோ இல்லை எதுலேயுமே அப்படின்னா முதல் விஷயம் கமிட்மெண்ட்டில் இருக்க ஃபியர். ரெண்டாவது ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். பா இது ரொம்ப நிறைய பேசுகிறாங்கல்ல எல்லாரும், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். மூணாவது ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன். நாலாவது ரொம்ப முக்கியம் மேடை பேச்சு. ஃபைனல் ஒன், ஆனால் இம்பார்ட்டன்ட் ஒன், சாவு பயம். இதுதான் எனக்கு தெரிஞ்சு முக்கியமான பயங்கள் நான் நினைக்கிறேன். திருப்பி நான் சொல்கிறேன் நண்பர்களே, தண்ணியை பார்த்தோ, உயரத்தை பார்த்தோ, இருட்டை பார்த்தோ, இல்லை பறக்கிறத பார்த்தோ, இந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் நடக்குதோ அதையெல்லாம் தாண்டி அஞ்சு விஷயங்களை நான் பட்டியலிடுறேன். என்ன அப்படின்னா, கமிட்மெண்ட்டால் வர்ற பயம், ரிஜெக்ஷனால் வர்ற பயம், ஃபெயிலியரால் வர்ற பயம், பப்ளிக் ஸ்பீக்கிங் மேடை பேச்சால் வர்ற பயம், சாவால் வர்ற பயம். இதுதான் மெயின் பயங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இதை எப்படி OVERCOME பண்ணுறது? பயம்னா என்ன? இப்போ பயம் என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயம் என்பது ஒரு உணர்வு, சரியா? அது நான் அல்ல. அதனால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நானே பயம் அல்ல, சரி, எனக்குள் ஏற்படுற உணர்வு உணர்வு தான் பயம். அப்போ அது போயிடும்ல. திடீர்னு ஏற்படுற கோபம் மாதிரி தானே பயம். அந்த பயத்தை நம்ம மனசில் வச்சிருக்கக்கூடாது.